மாத்திரை நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு வந்து நோயை விரட்டும் யம தீபம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த யம தீபம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு வீட்டிலும் வந்து 18ஆம் தேதி வரக்கூடிய 18/10/2025 சனிக்கிழமை கட்டாயம் ஒவ்வொரு வீட்டிலும் வந்து யம தீபம் ஏற்ற வேண்டும். இது வந்து என்னன்னா நோயை மட்டும் கிடையாது, அகால மரணம் சொல்கிறாங்கல்ல, அன்நேச்சுரல். ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒரு சில வீட்லலாம் வந்து அன்நேச்சுரல் டெத்து வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். திடீர் திடீர்னு மரணம். அது வந்து நேச்சுரல் டெத்தாக இருக்காது. திடீர்னு வாழ வேண்டிய வயசில் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளாக நோய் நொடியோடே இருக்குது, உங்களுக்கு ஹெல்த் பிரச்சனை அப்படின்னா அந்த தோஷமும் போக்கும். அபிருமித்தி தோஷம் அப்படின்னா என்னென்னா ஆக்சிடென்டல் டெத்துலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தோஷத்தையும் போக்கும். இந்த பல தோஷங்களை போக்கி நமக்கு ஆயுள் விருத்தியை கொடுக்கறதுக்காகத்தான் இந்த யமதீபம் போடப்படுது. இந்த யமதீபம் யாருக்காக போடப்படுது அப்படின்னா யம தர்ம ராஜாவை நினச்சி தான் நம்ம போட போகிறோம். எப்போவுமே நம்ம வந்து தீபம் ஏற்றுறது வந்து கிழக்கோ அல்லது வடக்கு நோக்கி தான் நம்ம ஏற்றுவோம். ஒரு நாளும் தெற்கு திசையை நோக்கி நம்ம ஏற்றவே மாட்டோம். ஆனால் இந்த தீபாவளிக்கு முத நாள் வரக்கூடிய இந்த திதியில், அதாவது முத நாள் வந்து யமதீபம் வரக்கூடிய இது இருக்கு இல்லைங்களா, அந்த நாளில் தான் வந்து நம்ம என்ன செய்வோம், இந்த யமதீபம் ஏற்றுவோம். அந்த நாளில் மட்டும்தான் வந்து தெற்கு நோக்கி போடப்படும். இந்த தீபம் மட்டும்தான் தெற்கு நோக்கி. ஏன்னா தெற்கு திசைக்கு வந்து அதிபதி யாரு அப்படின்னா யம தர்மராஜா தான். இப்போ வந்து வடக்கு திசைக்கு குபேரன் இருக்காருல்ல, அது மாதிரி தெற்குக்கு வந்து அஷ்டதிக்கு பாலகர்கள்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இந்த திக்கு அப்படின்னா திசை, அது வந்து தெற்கு திசைக்கு யாரு, யமனாக இருக்கக்கூடியவர் யம தர்மராஜா தான் வந்து அதுக்கு அதிபதி. அதனால அவரை நினச்சி பிரார்த்தனை பண்ணிட்டு என்னுடைய வீட்டில் வந்து அகால மரணம் வரக்கூடாது, அதே மாதிரி விபத்துக்களால் மரணம் அடையக்கூடாது, அன்நேச்சுரல் டெத்து வரக்கூடாது அப்படின்னு மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, அதாவது ஆயுள் தோஷத்தை இருந்தால் அந்த தோஷத்தெல்லாம் நீக்கணும், விபத்து கண்டங்கள் வரக்கூடாது, தீர்க்காயுளாக இருக்கணும், நோயிலிருந்து சீக்கிரமாக குணமாய் வரணும், இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணிட்டு அவருக்காக போடப்படுது. இது எப்படி போடணும் அப்படின்னா சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் தான் போடணும். ஆனால் இந்த வருஷம் வரக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசேஷம், 18/10/2025 அன்னைக்கு வருது. இது வந்து என்னன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சனிக்கிழமை வருது. சனி பகவான் யாருன்னு உங்களுக்கு தெரியும், யமதர்மராஜா யாருன்னு தெரியும். ரெண்டு பேருமே சூரியனுடைய குழந்தைகள், ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிங்கள். அதே மாதிரி வந்து ஒரே அப்பா அம்மா மட்டும்தான் வேற. பட் ஆனால் வந்து சனிக்கிழமை அப்படிங்கிறதே ஒரு சனினாலே கர்ம காரகன், கர்மாக்கு உட்பட்டு நீ என்ன தவறு செய்திருக்கா அதுக்கு தான் யமதர்மராஜா வந்து பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு. ஸோ அதனால இந்த சனிக்கிழமை வரக்கூடிய யம தீபத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் கட்டாயம் அவங்களுடைய கைகளாலே மண் தீபம் கண்டிப்பாக ஏற்றணும். சரிங்களா? இந்த சூரியன் அஸ்தமனமானதுக்கு அப்புறம் தான் ஏற்றணும். பகலில் ஏற்றக்கூடாது. மாலை வேளை நல்லா இருட்டாயிரும். சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் இருட்டாகுது இல்லைங்களா? அந்த டைமில் வந்து என்னென்னா மண் தீபம் எடுத்துக்கோங்க. துளியோண்டு தீபம் எடுக்காதீங்க, சின்னதாக எடுக்காதீங்க, பெரிய தீபமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இவ்வளோ பெருசு எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க. சுத்தமான நல்லெண்ணெய், வெள்ளை திரி. ஒரு சிலர்லாம் கருப்பு திரி போடுறாங்க, அந்த மாதிரி போடாதீங்க. வெள்ளை திரி மட்டும்தான் யூஸ் பண்ணணும். பஞ்சு திரி, நூல் திரி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி சுத்தமான நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை தீபம். உங்கள் வீட்டில் வந்து 4 பேர் இருக்கீங்க அப்படின்னா 4 பேருமே அன்னைக்கு ஈவினிங் தீபம் ஏற்றணும். தெற்கு திசை நோக்கி ஏற்றணும். அவங்களுக்காக நான் ஏற்றலாமான்னா முடியாது. நீங்கள் ஒரு தீபம் போடணும். இப்போ நீங்கள் போடுறீங்கன்னா நீங்கள் ஒரு தீபம் தான் போடணும். உங்கள் குழந்தைகள் 3 பேர் இருக்காங்க, 2 பேர் இருக்காங்கன்னா அந்த குழந்தைகளை கூப்பிட்டு அவங்க இப்போ ஒரு வேளை வந்து இப்போ நீங்கள் இது பண்ணுறீங்க, தீபம் போடுறீங்க அப்படின்னா குழந்தைக்கு 1 வயசு ஆகுதுன்னா அது பிரச்சனை கிடையாது. இதே 4 வயசு ஆகுதுன்னா குழந்தையுடைய கையை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் பண்ணலாம், அது தவறு கிடையாது. ஆனால் தீபம் ஏற்றும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தீபம் அப்படிங்கக்கூடிய கணக்கு. எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை இது. 1 வயசாக இருந்தாலும் போட வேண்டாங்க, 4 வயசுக்கு மேலே இருந்தாலும் போட்டால் போதுங்க. நான் இப்போ நீங்கள் வந்து 4 பேர் இருக்கீங்கன்னா 4 தீபம், 5 பேர் இருக்கீங்கன்னா 5 தீபம் போடணும். இந்த தீபத்தை வந்து பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடாது. யம தீபம் போடுறீங்க அப்படின்னாலே, இந்த யம தீபம் போடுறீங்கனாலே இதை வந்து கட்டாயம் பூஜைக்கு நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. தனியாக எடுத்து வச்சிருங்க. அதை நீங்கள் தூரையும் தூக்கி போட வேண்டாம். அடுத்த யம தீபத்துக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதை வந்து மற்ற பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அல்லது வந்து ஓடக்கூடிய நதிகளை விடுறது நல்லதுங்க. பொதுவாகவே இந்த யம தீபம் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய தோஷத்தை கழிக்கிறதுக்கு தான். சரிங்களா? நீங்கள் யமதர்ம ராஜாவை நினச்சி பாடணும் அல்லது ஸ்லோகங்கள் சொல்லணும். எந்த ஸ்லோகமும் தெரியலன்னா நான் சிம்பிளாக லைன்ஸ் சொல்கிறேன், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் நல்லெண்ணெய் போடணும். எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதே மாதிரி யமதர்ம ராஜாவை நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, பகவானே, மகாபிரபுவே, சூரியனின் புத்திரனே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன தோணுதோ, தர்மத்துக்கு அதிபதியே அப்படின்னு சொல்லிட்டு, நியாய தேவதையே, அது மாதிரி என்னெல்லாம் உங்களுக்கு புகழ்ந்து பாடணும்னு நினைக்கிறீங்களோ உங்களால் சொல்ல முடியுமோ அந்த புகழ்ந்து அவரை சொல்லிட்டு, பகவானே எனக்கு அனுகிரகம் பண்ணு, எனக்கு இருக்கக்கூடிய தோஷங்களை போக்கு, ஆயுள் தோஷத்தை போக்கு, அதே மாதிரி அகால மரணங்கள்ல இருந்து என்னை காப்பாற்று, நோய் நொடியிலிருந்து என்னை குணப்படுத்து அப்படின்னு சொல்லி அவரை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த தீபத்தை போட்டு தெற்கு திசையை நோக்கி அவரை யமதர்மராஜா உங்களை பிளஸ் பண்ற மாதிரி அவர் பிளஸ் பண்ணிட்டாருன்னா உங்களுக்கு எந்த இதுவுமே வராது. ஆக்சிடென்டல் டெத்து, அன்நேச்சுரல் டெத்து, இந்த மாதிரி டெத்தே உங்களுக்கு வராதுங்க. நல்லபடியாக இருப்பீங்க.
நல்ல தீர்க்காயுளோட இருப்பீங்க. நோய் நொடி இல்லாத வாழ்க்கை தான் ஒரு நல்ல வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நீங்கள் வாழணும் அப்படின்னா இந்த யமதீபத்தை ஏற்றுங்க. கட்டாயம் வந்து இந்த நோயிலிருந்து கூட குணமாவீங்க. யாராவது வீட்டில் வயதானவங்க இருக்காங்க, நோய் நொடியோடு இருக்காங்கன்னா அவங்களுக்காக அவங்கள கூப்பிட்டு வந்து அவங்க கையை பிடிச்சி ஒரு தீபத்தை கூட போட்டுடலாம், தவறு கிடையாது. இதை நீங்கள் செய்யும்போது வீட்டில் வந்து இந்த பெரிய தோஷம், அகால மரணம், இந்த மாதிரி அடிக்கடி இந்த அன்நேச்சுரல் டெத் ஆகுது, அமானுஷ்ய விஷயங்கள் நடக்கிறது, இந்த மாதிரி எதுவுமே நடக்காது. சுபிக்ஷமாக இருக்க முடியுங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.